Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது நெல்லையில் தனியார் மருத்துவமனை மிஞ்சும் அளவிற்கு பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவ சேவையில் பல்வேறு சாதனைகளை புரிந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நோயாளிகள் வந்து செல்லும் மருத்துவமனையில் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் அதிக கவனத்தை மருத்துவ நிர்வாகமானது மேற்கொண்டு வருவதாக பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்துள்ளனர். அந்த பேட்டியை தான் நம்ம பார்க்க போறோம்.
திசையன்விளை பக்கத்தில் இட்டமணிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே எங்கள் வீட்டுக்கார் வந்து ரொம்பவே ப்ளட்டு டூ பாயிண்டில் தான் இருந்து கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே டாக்டர்ஸ்லாம் நல்லா பார்க்குறாங்க. தண்ணி வசதி மற்ற எல்லா வசதியுமே நல்லா இருக்குது. டாக்டர் நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க.
அந்த பையனுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் நடக்குது. தண்ணியும் நல்லா எந்த நேரமும் ராவும் பகலும் ஒழுகுது. நாங்கள் பிடிச்சிக்கிடுதோம். நல்லா பார்க்காங்க எல்லாம்.
நான் இங்கே மனைவியை உள்ளே சேர்த்துருக்குறேன். அவங்களுக்கு வந்து இந்த உடல்நல பிரச்சனை காரணமாக இப்போ நாலு நாளாக இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் எல்லாமே ப்ளட் டெஸ்ட்டு எல்லாமே நல்லா பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட்டும் நல்லா இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க. தண்ணி வசதி எல்லாமே நல்லா தான் இருக்குது உள்ள. தனியார் மருத்துவமனை தனியார் மருத்துவமனையில் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட், இப்போ என் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அது நம்ம இங்கே கவர்மெண்ட்டில் தான் பார்க்க முடியும். இவங்க நல்லா பார்க்குறாங்க. இது வந்து நான் இப்போ நாலு நாளாக பார்த்ததுல எல்லாமே ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே நல்லா எடுத்து நல்லா பண்ணுறாங்க. ப்ரைவேட்டை விட இது நல்லாவே பண்ணுறாங்க.
நெல்லை அரசு மருத்துவமனை சேவைகள் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை பாளையங்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையின் முதல்வராக ரேவதி பாலன் சிறப்பாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் பத்தாயிரத்திற்கும் அதிகமான நோயாளிகள் பொதுமக்கள் வந்து செல்லும் நிலையில் நோயாளிகளின் நோயின் தன்மைக்கேற்ப அவர்களுக்கு சிறப்பான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் மகப்பேறு மகப்பேறு அறுவை சிகிச்சை, இருதய அறுவை சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு அறுவை சிகிச்சைகள் செய்து தமிழகத்தில் நெல்லை பாளையங்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்மாதிரியாக திகழ்ந்து வருகிறது. மேலும் பல்வேறு சாதனைகள் செய்து நெல்லை மாவட்ட மக்களுக்கு மருத்துவ சேவையை இந்த நிர்வாகமானது அளித்து வருகிறது. இந்த நிலையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவ சேவையை மட்டுமல்லாமல் இங்கு வரும் நோயாளிகள் மற்றும் பொதுமக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதில் அதிக கவனத்தை மேற்கொண்டு வருகிறார் அரசு மருத்துவமனை முதல்வர் ரேவதி பாலன். குறிப்பாக இருபத்தி நான்கு மணி நேரமும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரானது மருத்துவமனையின் அனைத்து வார்டு பகுதியிலும் மக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இதற்காக மருத்துவமனை பல லட்சங்கள் செலவு செய்து அதிநவீன குடிநீர் சுத்திகரிப்பு கருவிகளை அமைத்து மக்களுக்கு சுத்தமான குடிதண்ணீரை வழங்கி வருகிறது. நெல்லை அரசு மருத்துவமனையில் வரக்கூடிய நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வது மட்டுமல்லாமல் அவர்களுக்கான கழிவறை வசதி உள்ளிட்ட பல்வேறு அடிப்படை தேவைகளை செவ்வனே செய்து வருகிறது அரசு மருத்துவமனையானது. பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனை மருத்துவ சேவையில் மட்டுமல்ல, அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதிலும் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்ல, நடுத்தர மக்கள் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டுமெனில் அதிக பொருள் செலவுகள் செய்ய நேரிட்டு வருகிறது. இந்த நிலையில் தனியார் மருத்துவமனையில் வழங்கப்படும் மருத்துவத்தை மிஞ்சும் அளவிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறப்பான மருத்துவ சேவையானது வழங்கப்பட்டு வருவதாகவும் பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவித்துள்ளனர்.
திசையன்விளை பக்கத்தில் இட்டமணிங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கிறோம். இங்கே எங்கள் வீட்டுக்கார் வந்து ரொம்பவே ப்ளட்டு டூ பாயிண்டில் தான் இருந்து கூட்டிகிட்டு வந்தோம். இங்கே டாக்டர்ஸ்லாம் நல்லா பார்க்குறாங்க. தண்ணி வசதி மற்ற எல்லா வசதியுமே நல்லா இருக்குது. டாக்டர் நல்லாவே கவனிச்சுக்கிறாங்க.
அந்த பையனுக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் நடக்குது. தண்ணியும் நல்லா எந்த நேரமும் ராவும் பகலும் ஒழுகுது. நாங்கள் பிடிச்சிக்கிடுதோம். நல்லா பார்க்காங்க எல்லாம்.
நான் இங்கே மனைவியை உள்ளே சேர்த்துருக்குறேன். அவங்களுக்கு வந்து இந்த உடல்நல பிரச்சனை காரணமாக இப்போ நாலு நாளாக இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ ட்ரீட்மெண்ட்லாம் எல்லாமே பிளட் டெஸ்ட்டு எல்லாமே நல்லா பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட்டும் நல்லா இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க தண்ணி வசதி எல்லாமே நல்லா தான் இருக்குது உள்ள. தனியார் மருத்துவமனை தனியார் மருத்துவமனையில் நம்ம என்ன ட்ரீட்மெண்ட், இப்போ என் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனை வந்து அது நம்ம இங்கே கவர்மெண்ட்டில் தான் பார்க்க முடியும். இவங்க நல்லா பார்க்குறாங்க. இது வந்து நான் இப்போ நாலு நாளாக பார்த்ததுல எல்லாமே பிளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு எல்லாமே நல்லா எடுத்து நல்லா பண்ணுறாங்க. ப்ரைவேட்டை விட இது நல்லாவே பண்ணுறாங்க.
ஆ சொல்லுங்க.
பாத்திமா, பேட்டையிலேருந்து வரோம். அவன் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் தான் வந்தோம்.
பையன்
நம்ம பையனுக்கு இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கிறான். தண்ணி வசதி எல்லாம் நல்லா தான் இருக்கு.
இல்லை, தண்ணி சுத்தமாக வருதா?
ஆ, சுத்தமாக இருக்கு.
எப்பவுமே வருதா? இருபத்தி நாலு மணி நேரம்?
ஆ, வருது. நான் எப்பவும் குடிச்சிட்டு போவேன் தண்ணி.
சரி, ஓகே.
என் பேர் ஜெயலட்சுமி. நான் கோயில்பட்டியிலேருந்து இங்கே மருமகளை சேர்த்துருக்குறேன். அதெல்லாம் நல்லா கவனிக்கிறாங்க, நல்லா பார்க்காங்க.
தண்ணி வசதி, குடி தண்ணி நல்லா இருக்கு.
தண்ணி வசதி, குடி தண்ணி வசதி எல்லாம் இருக்குது.
இருபத்தி நாலு மணி தண்ணி
அம்மாவுக்கு ஒரு நேரம் அவங்க அம்மா இருப்பாங்க. அவங்க அம்மா வெளியே வந்துட்டாங்கன்னா நான் போய் பார்த்துக்கிடுவேன். எல்லாம் பாத்ரூமு எல்லாமே யூஸ் பண்ண விடுறாங்க. நல்லா இருக்கு.
சுத்தமான குடி தண்ணீர் கொடுக்காங்க.
கொடுக்காங்க, அதெல்லாம் கொடுக்காங்க.